சிம்ம ராசி நபர்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை ஜென்ம ராசியிலேயே இரண்டு சுபகிரகம் சொல்லக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனுடைய தொடர்பு கிடைக்க வருது. இதில் புதன் வக்கர அமைப்பில் இருந்தாலும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்ததாக ராசிநாதன் சூரியன் கிட்டத்தட்ட ராசியை நெருங்கி வரக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. அடுத்ததாக ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல கிட்டத்தட்ட செவ்வாய் ப்ளஸ் குரு இந்த ஒரு சேர்க்கை வந்து சிம்மராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை அமைப்புகளில் சில மேம்பட்ட நல்ல நிலைமை கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி இருக்கிற இடத்துலையோ வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை ஊருக்குள்ளேயோ உங்களுக்கு ஓரளவுக்கு வெளியில் வந்து இது வரைக்கும் மூஞ்சே காட்ட முடியாத அமைப்பில் இருந்தாலும் சரிதான், இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மன மகிழ்ச்சியை அப்படிங்கிறது முகத்தில் காட்டுவீர்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இந்த காம்பினேஷன் நிச்சயமாக உங்களை வந்து மேலே கொண்டு வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக சனி வக்கர அமைப்பில் இருக்குது. அதற்கு அடுத்த நிலைமையாக, புரியுதுங்களே, அதற்கு அடுத்த நிலைமையாக சிம்ம ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் சுக்கிரனுடைய யோக அமைப்புகள் நிச்சயமாக கை கொடுக்கும். இதில் வரிசையாக மேஜராக இந்த புதன் சுக்கிரனுடைய தொடர்பு சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை சுபகிரகம் ராசியை ஆக்கிரமிச்சிருக்கிறது. நிச்சயமாக ஒரு வெயில் அடிக்கிற காலகட்டத்தில் மழை பெஞ்ச கதையாக இருக்கும். அதனால் இருக்கிற டைட்டான பொசிஷன் எப்படியாக இருந்தாலும் சில நல்ல சூழ்நிலைகளை, கொஞ்சம் லக்ஸரியான சூழ்நிலைகளை, கொஞ்சம் வசதி வாய்ப்புகளை, இருக்கிற ஒரு சம்பாத்தியத்திலேருந்து கூடுதலான சம்பாத்தியம் அப்படிங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். இது வந்து ஒரு உதாரணமாக எடுத்துங்க, மற்ற விஷயத்துக்கும் இதே மாதிரி பொருந்தும். ஸோ இருக்கிற கொஞ்சம் சிரம அமைப்புகளில் இருந்து கொஞ்சம் நல்ல நிலைமை. சுக்கிரன் வந்து எப்போதுமே சுகபோக கிரகம், அது ஜென்ம ராசியில் வர்றது. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சில லக்ஸரியான விஷயங்கள் தானாக தேடி வர்ற மாதிரி இருக்கும், இல்லை கிடைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை நீங்கள் அதுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். எப்படியாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிறது நல்லது தான், ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒன்றும் பெரிய அளவுக்கு கெடுக்காத கிரகம் தான் அப்படின்னா அதை ஏற்றுக்கலாம். அதற்கு அடுத்த அமைப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில மாறுதல்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், புரியுதுங்களா? அடுத்ததாக புதனுடைய தொடர்பு. புதன் வந்து சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் 2 மற்றும் 11 கூடிய கிரகம் தான். ஆக பண வருவாய் ஓரளவுக்கு கண்ணுக்கு தெரியுது அப்படிங்கிறது சொல்கிறோம் இல்லைங்களா? பணம் கிடைப்பது ஓரளவுக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு இந்த கமிட்மெண்ட்லாம் இது வரைக்கும் பணமே கிடைக்காம சில கமிட்மெண்ட்டுக்கெல்லாம் முடிக்க முடியாத ஒரு தகராறில் இருந்துகிட்டு இருப்பீங்க. ஆக மொத்தத்தில் கமிட்மெண்ட்டுகளை முடிப்பதற்கு இந்த மாதம் கொஞ்சம் கை கொடுப்பதாக அமையும். அதற்கு வந்து புதன் பக்கபலமாக இருக்கும். ஆக சுபகிரகத்துடைய விஷயமே எந்த ராசியில் இருந்தாலும் அந்த ராசியை வந்து ஓரளவுக்கு டார்ச்சர்லேருந்து குறைச்சி ஒரு கூலிங்கான ஒரு சூழ்நிலைக்கு மாற்றும். கொஞ்சம் கடுகடுப்பாக இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், சுபகிரகம் வரும்போது ஜென்ம ராசியை ஆக்கிரமிக்கும் பொழுது அவர்கள் சற்று நல்ல சூழ்நிலையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு உள்ளே வருவார்கள். அந்த விஷயத்தை சிம்மராசி நபர்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக பார்க்க முடியும். இதில் புதன் வந்து இரண்டு ஆதிபத்திய அமைப்பு இருக்கிறதுனால ஒரு ஆதிபத்தியமான 11ஆம் இடத்த விஷயத்தை வக்கரங்கிற ஒரு அமைப்பு இருக்குது இல்லையா, அந்த விஷயத்தை எப்படி செயல்படுத்துனா, இது வரைக்கும் டெக்னிக்கலாக பிழைக்க தெரியாமல் டெக்னிக்கலாக இதையுமே போனோம் வந்தோம் அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருப்பீங்க. ஆக டெக்னிக்காக எப்படி பிழைக்க வேண்டும் என்ற ஒரு நுணுக்கத்தை சில ஐடியாக்களை இந்த புதன் தான் கொடுக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதே சமயம் சிம்மராசினவெல்லாம் பலருக்கும் அந்த கடன் பிரச்சனை, கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாத சில சூழ்நிலை இதெல்லாம் போட்டு நிறையா மாட்டிட்டு முழிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். நல்லதாக கெட்டதாக லேட்டாகி போச்சு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் இதுக்கு மேற்பட்டு அந்த ஏற்கனவே சொன்ன வார்த்தைகளுக்கு மையப்படுத்தி பாதிக்காத வகையில் இந்த மாதத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். அடுத்ததாக, ஏன்னா லாபாதிபதிங்கிறதுனால ஏதாச்சும் ஒரு பிரச்சனைலேருந்து வெளில வரணும். தற்சமய சூழ்நிலை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளில வந்தே ஆகணுங்கிற ஒரு கணக்கு நிச்சயமாக புதன் வந்து உங்களை இந்த வழியில் காப்பாற்றும். அடுத்து இரண்டாம் இடத்த அதிபதியாக புதன் இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு பணம் சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சியில் ஈடுபடுறீங்க. பணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கூடுதலாக பெருக்கிக் கொள்ள ஆசைப்படுறீங்க. இல்லை இருக்கிற விஷயத்துலேருந்து மாற்றி இப்படியே போயிட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, எப்படி இருந்தாலும் பணத்தை நம்ம வந்து சம்பாரிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு ஐடியா வச்சுருந்தா கூட அந்த ஐடியாக்கெல்லாம் செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வாகன அமைப்பின் மூலியமாக யோக அமைப்புகள் இருக்கும். இது வரைக்கும் நடந்து போயிட்டு இருந்த நபர்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு வாகன அமைப்பு சரியான ஒரு முறையில் இல்லாமல் கொஞ்சம் பழைய அமைப்பில் இருந்தாலும் சரிதான், எது எப்படியா இருந்தாலும் ஒரு புதுமையான ஒரு இருக்கிற சூழ்நிலையிலேருந்து வாகனத்தை ஒரு சொகுசு தன்மையாக மாறக்கூடிய அமைப்புகளுக்கு நீங்கள் உள்ளே வருவீர்கள். ஒரு சில உதவிகளும் அதுக்காக கிடைக்கும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆக ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிச்சயமாக பயனளிக்கிற வகையில் இருக்குது. என்னென்ன விஷயங்கள்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் காரக விஷயங்கள். செவ்வாயோட காரகமான நிலம், பூமி, கட்டடம், உறுதியான பொருட்கள், இரும்பு, அதாவது பார்த்திங்கன்னா இரும்புலேயே இந்த கரண்ட் சப்ளை ஆகக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதெல்லாம் வந்து கை கொடுக்கும் சிம்மராசி நபர்களுக்கு. அதே சமயம் ஏதேனும் ஒரு விஷயத்தில் மேல்நிலைக்கு வர முடியவில்லை, உயர்நிலைக்கு வர முடியவில்லை, நிறையா திறமைகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, பயன்படுத்துகிறேன், நிறைய எஃபர்ட் போடுறேன், நல்லா உழைக்கிறேன், ஆனால் நான் இருக்கிற டிபார்ட்மெண்ட்டில், நான் இருக்கிற துறையில் ஒரு உயர்நிலைக்கு வர முடியவில்லை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வருத்தங்கள் நீங்கிற வகையில் இந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அடுத்ததாக புதிதாக வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒரு வேலை வாய்ப்பு கன்ஃபார்மாக வந்து சேர்ந்துவிடும். இல்லை என்றால் கொஞ்சம் இதுக்கு முன்னாடியே சேர ஆரம்பிச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு இப்போதைக்கு பிரயோஜனமாக ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலைமைக்கு போயிட்டுருக்கும். அடுத்ததாக ஏன்னா பாக்கியாதிபதி இல்லையா, மன திருப்தி குறையாக நிறைய விஷயத்தை தான் இது வரைக்கும் சந்திச்சுட்டே இருக்கிறேன். நிறைய குறைகள் இருக்குது. ரிலேஷன் அமைப்பில் சொந்த பந்தம் உறவுகளுக்கு மட்டும் நிறைய குறைகள் இருக்குது. அந்த குறையில் வந்து நான் மாட்டிகிட்டு முழிக்கிறேன். ஸோ அவங்க பிரச்சனையில் போய் நான் மாட்டிக்கிட்டேன். அந்த மாதிரி எப்படியாக இருந்தாலும் அந்த குறைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய சில நல்ல விஷயங்கள் உருவாகும். அடுத்ததாக சிம்மராசிக்கு நான்காம் இடத்து விஷயங்கள், இந்த வீடு, வாகன அமைப்பு, இடம், வசிக்கிற இடம், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாச்சும் ஒரு கடினமான தன்மை, நீங்கள் வந்து அந்த லக்ஸரியான சூழ்நிலை இல்லாமல் ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு தூங்குற இடத்துல கூட பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு நிலைமையாக இடம், வசிக்கிற இடம், புதுசாக வாங்கக்கூடிய இடம், இந்த மாதிரி எதுவாக வேணுமானு எடுத்துக்கலாம். ஒரு வாடகை வீட்டில் இருந்து இன்னொரு வாடகை வீட்டு கூட மாறுவீர்கள். ஏன்னா இருக்கிற வாடகை வீடு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனையே அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி எதை வசிக்கிற இடத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல நிலைமைக்கு சிம்மராசி நபர்கள் உள்ளே வர்றீங்க. குருவோடைய தொடர்பு உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் அளிக்கும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, பிள்ளைகளை வச்சுட்டு சில சிரமங்களாக இருக்குது, அவங்களுக்கு எதுவும் நல்லது செய்ய முடியல, இல்லை அவங்களுக்கும் அவங்க நல்லது செஞ்சுக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க லைஃப் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை பிள்ளைகளுக்கு உள்ள அந்த கேள்விக்குறிகள் கொஞ்சம் பதிலளிக்கிற வகையில் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. ஸோ சிம்மராசி நபருடைய வாரிசுகளுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகள், கொஞ்சம் ஆக்டிவாக இல்லாமல் இருந்தால் கூட ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் சோகமாக இருப்பாங்க. சிம்மராசி நபர்களுடைய வாரிசுகள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் சோகமாக இருக்கிறாங்கனாக்கா அந்த சோகங்கள் களையப்பட போகிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஃபைனலாக சூரியன் சனி வக்கர அமைப்பில் வச்சிருக்குது. அதே சமயம் ராசியை நெருங்கி வர்ற அமைப்பில் இருக்கிறனால இது வரைக்கும் அதாவது புறமுதுகில் உங்களை குத்தி ஏதாச்சும் காயப்படுத்தி ஏதாச்சும் ஒரு நபர்கள் உங்களை வந்து சிரமப்படுத்திக்கிட்டு இருந்தாங்கனாக்கா அந்த நபரை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் தயாராவீர்கள். உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனையை வந்து கண்ணுக்கு தெரியாத வகையில், இல்லை இதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் கண்டு காணாமல் கூட போயிருந்துருக்கலாம். ஆனால் நாளுக்கு நாள் அந்த நபரை எனக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து உணரும் வகையில் இருந்தீங்கன்னாக்கா அந்த நபரை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய சில சூழ்நிலையை இந்த மாதத்தில் பார்ப்பீர்கள். அதே சமயம் அந்த நபரை நேருக்கு நேராக சந்திக்கும் பட்சத்தில் சில பலகீனத்தையும் நீங்கள் அனுபவிக்க நேரிடும். அந்த நபர்களுடைய வழியில் நீங்கள் சில பலகீனத்தையும், அவங்க ஏதாச்சும் அவசரமாக பேசலாம், திட்டலாம், இல்லை உங்கள் மேலே ஏதாவது வீண் பழிய போடலாம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில். ஸோ எப்படியா இருந்தாலும் சந்திக்கிறதுன்னு முடிவாகிடும். இந்த மாதத்தில் சில பலகீனத்தையும் நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். ஆக இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த விஷயத்தை தெளிவாக எடுத்து வைக்கிறேன். ஸோ சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதம் சில விஷயங்களுக்கு நல்ல கொடுப்பினையாகவும், அதே சமயம் இந்த மறைமுகமாக உங்களை தாக்குதல் பண்ணிகிட்டு இருக்கிற நபர்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் சூழ்நிலை அமையும் என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்.